திருப்பள்ளியெழுச்சி பாடல் ஒன்பது. விண்ணகதேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே. வந்திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களித்தருத்தேனே. கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாயுலகு குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: விண்ணில் வாழும் தேவர்களும் அணுக முடியாத மேலான பொருளாயுள்ளவனே, உடலாலும் மனதாலும் உன்னுடைய தொண்டினை செய்கின்ற அடியார்களாகிய எங்களை மண்ணகத்தே வந்து வாழ செய்தோனே, வளமான திருப்பெருந்துறையில் உறையும் இறைவனே, பரம்பரை அடியாராகிய எங்களுடைய கண்ணில் களிப்பை தருகின்ற தேன் போன்றவனே, கரும்பு போன்றவனே, அன்பு செய்கின்ற அடியவரது எண்ணத்தில் இருப்பவனே, உலகம் அனைத்துக்கும் உயிரானவனே, பள்ளி எழுந்தருள்வாயாக.